ஒவ்வொரு நாளும் தினம் ஒரு சுவடுகளில் மீண்டும் ஒவ்வொருவரின் பிறப்பின் ரகசியம் தெரியும்னா அவர்களுடைய பிறப்பின் ரகசியம் எங்கிருந்து புதைக்கப்பட்டதோ அங்கிருந்தே அவங்க வெளிப்படவும் ஆசைப்பட்டால் மட்டும்தாங்க அவங்களால உணர முடியும். யாரெல்லாம் தன்னுடைய பிறப்பின் ரகசியத்தின் மறு மூலதனம் யாரால் உணர்த்தப்படுகின்றதோ அவருள் இருந்து நாங்களும் வெளிப்பட வேண்டும், எங்களுள் தான் அனைத்தும் இருக்கின்றது, அதை ஒருவர் உணர்த்தும் பொழுது மட்டும்தான் இவ்வுலகம் எங்களை வியக்கும் என்பதை அவங்க உணர்த்தா போதும். அவங்களுக்குள் இருக்கிற அந்த பிறப்பின் ரகசியம் தனக்குள் இருந்தே தானே வெளிப்படுவதை அவங்களே உணரலாமாங்க. ஒரு மாமனிதர் ஒரு ஊருக்கு பயணிக்கப்பட்டாராங்க. அப்ப பயணிக்கும் பொழுது அவருள்ளிருந்து இரண்டு வேர்க்கடலைகள் முக்கியமாக வெளிப்பட ஆரம்பிச்சுதாங்க. ஒன்று, அவருக்குள் எதெல்லாம் இந்த உலகம் முக்கிய பயணமாக இருக்கணும்னு தெரிஞ்சுதாங்க. மற்றொன்று, இந்த உலக பயணத்தில் தன்னை உணர்த்துவதற்கு எது முற்படுகின்றதுங்கிறதையும் முயற்சி செஞ்சு பார்த்தாராங்க. இரண்டுமே ஒரே நேர்கோட்டிலிருந்து தனக்கு ஒரு விளக்கம் கொடுத்ததால அந்த இரண்டிற்கும் அவர் முழு பகுபாடு கொடுக்கும் பொழுது வெளிப்படும் ஒவ்வொன்றுக்குள்ளிருந்தும் நான் என்பது எங்கெல்லாம் வெளிப்படுதோ அங்கே அவர் வெளிப்பட மறுத்து விட்டாராங்க. எங்கெல்லாம் அவருக்குள் இருக்கின்ற நான் வெளிப்பட ஆரம்பிச்சதோ அங்கெல்லாம் அவர் வெளிப்படுவதை அவரே உணர்ந்தாராங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் அவருக்குள் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு மறுபெயர் வைக்க முற்படும் பொழுது அவருக்குள் இருக்கின்ற நாவில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் வந்ததாங்க. உச்ச நிலையில் யார் ஒருவர் தன்னை உணர்த்தும் பொருட்டு தானே உணர்த்தும் கருத்தி மீண்டும் அவரே உணர்ந்து விட்டால் அவருக்குள் இருப்பது நான் என்பதை அவர் புரிந்து கொள்ளும் பொழுது அவருள் அந்த கணபதியா இருந்து ஒருவர் உணர்த்துவதையும் புரிந்து கொண்டாராங்க. இதுவும் உங்களுக்குள் நான் எதனை ஏற்படுத்த முயற்சிக்கின்றேனோ அதிலிருந்து நீங்கள் உங்களை தேடிக்கொண்டிருந்தால் போதும், உங்களுள் இருப்பது நான் அல்ல நீங்கள் என்பதை உணர்வீர்களாக என்று சொன்னாராங்க. இதுவும் உங்களுக்காக. குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.